ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, யாருக்கு எப்போ எதை செய்யணும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காகவும் உனக்கு நல்லது செய்வதற்குமாகவே கருணை பார்வையை உன் மீது காட்டியுள்ளேன். ஆமியன் செல்லமே, இத்தனை நாளா நீ எதிர்பார்த்து உனக்கு கிடைக்காம நடக்காம போன விஷயங்களை எல்லாம் இப்போ சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே கருணை மழை பொழியும் இந்த வரம் தரும் வராகி உனக்கான வரத்தை கொடுக்க வந்தேன். நீ என்ன முழுசா நம்புனினா கண்டிப்பா இப்போது நான் சொல்ல போற எல்லாமே உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில ஒளி கொடுத்து இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். நீ தேடிக்கிட்டு இருந்த பதில் இதுவரைக்கும் உனக்கு கிடைக்காம இருந்தாலும் இப்போது உன் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் உரிய பதிலை கொடுக்க போறேன். நான் உனக்கு கொடுக்க போறிய அருளும் ஆசீர்வாதங்களும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாத்திரும் என் செல்லமே. நீ நினைச்சதை விட இப்போ எல்லாமே உன் வாழ்க்கையில மிக பெரியதா, வெற்றிகரமா, அழகானதா, அற்புதமானதா நடக்கும்படி நான் செய்ய போறேன். இப்போது நீ தனியாக தவிப்பது போல இருந்தாலும் இந்த வராகியம்மா உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை புதுசா தொடங்கி வைப்பேன். நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்லமே. இப்போது நீ தோல்வி துன்பம்னு நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. நீ என்னை நம்புனீனா எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்வேன். நீ மறந்த எல்லா சந்தோஷங்களும் கூட உன் வாழ்க்கையில உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ பட்ட கஷ்டம் ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா அனைத்தையும் முழுமையாக மாற்றி உனக்கு நல்லது நடக்கும்படி செய்கிறேன். உன்னை தேடி வந்த துன்பம் எல்லாமே இப்போது தானாக உன்னை விட்டு விலகி போய் உன் வாழ்க்கைக்கான வெற்றி உன்னை தேடி வரப்போகுது. இப்போது நீ கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். உன்னுடைய இந்த வாழ்க்கையில துன்பத்தை போக்கி இன்பத்தை தர நான் வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி எல்லாமே நீ எதிர்பார்ப்பது போல உனக்கு அழகாக நடக்கும்படி இந்த வராகி அம்மாவும் அருள் பார்வையையும் கருணை பார்வையையும் உன் பீக்கு முன்பக்கம் திருப்பிட்டேன். நீ இனிமே சோர்ந்து போற அளவுக்கு எதுவும் நடக்காது. நீ வருத்தப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில வீணாகுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எதுக்கும் வருத்தப்படாம உன்னை நோக்கி வரும் வெற்றியை எதிர்கொள்ள தயாராகு. உன்னை தலை நிமிர வச்சு தன்மானத்தோடு வாழ வச்சு ஜெயிக்க வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது உன் வாழ்க்கையில உனக்கு எது தப்பா நடக்குதுன்னு தோணுதோ தப்பிலிருந்து தான் பயிற்சி பிறக்கும் என் செல்லமே.
எல்லாரும் பிறந்தவனே எல்லாத்தையும் சரியா செஞ்சிடறாங்களா என்ன? உட்கார்றதுலேருந்து கவுந்து படுக்கிறதுலேருந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து முதல்ல எல்லாமே தவறாக நடந்துதான் பயிற்சிக்கு பிறகு அது சரியாக நடக்குது. அதே போல் இப்போது உன் வாழ்க்கையில் தவறாக நடந்த விஷயங்கள் எல்லாமே பயிற்சியாக மாறி நாளைக்கு உனக்கான முயற்சியாகவும் வெற்றியாகவும் வந்து சேரும். உனக்காக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மையான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நீ எதை ஏமாற்றம்னு நினச்சி வருத்தப்படுகிறாயோ இந்த ஏமாற்றத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கைக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நான் தருவேன் என் செல்லமே. என்னை நம்புனினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறும். உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை நான் வரவழைப்பேன். உன்னை தூக்கி நிமிர வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது போல இதுவரைக்கும் வாழ்க்கையில நடக்கலைனாலும் இப்போது நடக்க போற அனைத்தும் உனக்கு நல்ல விதமாக நீ நினைப்பது போலவே நடந்து முடியும். நீ அனுபவிச்ச ஒவ்வொரு கஷ்டத்தையும் தாண்டி இப்போது உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தர்றதுக்கு இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உனக்கு வேணும்னா புரியாம இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்க நான் அனைத்தையும் காரணத்தோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய எல்லா குழப்பங்களையும் தீர்த்து வச்சு உன் மனசுல நிம்மதியும் வாழ்க்கையில சந்தோஷமும் வரும்படி நான் செய்வேன் என் செல்லமே. இத்தனை நாளாக நீ கண்ணீர் வடித்து கவலைப்பட்டதின் பலனாக இப்போது உன் வாழ்க்கையில ஒரு அருமையான நல்ல மாற்றம் வரப்போகுது. எல்லா கஷ்டங்களையும் நீ தாங்கிக்கிட்டு இருந்தாலும் இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக வந்து கூடிய சீக்கிரம் உன்னை சிரிச்சு சந்தோஷமா வாழ வைக்க போறேன். நீ அழுத தருணம் முழுவதும் நான் உன் கூட நிழலா உன் பக்கத்திலே தான் இருந்தேன். நீ ஒன்றும் தனியா இல்லை. அதனால தான் இப்போது இனி வரக்கூடிய நாட்களை உனக்கு புன்னகை நாட்களாக மாற்ற போறேன். நீ வலியோடையும் கஷ்டத்தோடையும் வாழ்ந்து வந்த வாழ்க்கை வீணா போகாது. நீ நடந்து போன அதே பாதையிலேயே உனக்கு வெற்றி உண்டாகும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். என் மேல நீ நம்பிக்கை வைத்தாலே போதும் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு துணையா இருந்து உன் துன்பத்தை போக்கி உனக்கு ஒளிகாட்டியா வழிகாட்டியா மாறிடுவேன். நீ கொஞ்சம் பொறுமையோட இருந்தாலே நான் செய்ய போற விஷயங்கள் கண்டிப்பா உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அழகான விஷயமாக மாறிடும். இப்போதைக்கு உன் கஷ்டம் தீராத மாதிரி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கை ஆச்சரியமானதா அழகானதா இருக்க போகுது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா உன் வாழ்க்கையே மாறிடும். நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா கஷ்டங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நீ போற படியிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். இப்போது உன் வாழ்க்கை உனக்கு சோர்வாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் கூடிய சீக்கிரம் இது சுகமாக, அழகாக, வலிமையாக மாறதான் போகுது. நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீயும் நம்பிக்கையை கைவிட்டுற வேணாம். நீ போற பாதையிலெல்லாம் உனக்கு வெற்றியை தருவதற்கு தயாராக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சீனா நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். நானும் என் அருளும் உனக்கு கிடைச்சு நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. என் அருளால, என் கருணை பார்வையால இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருக்கும்படி நான் செய்ய போறேன். என்னை நம்பிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. இப்போது நீ கஷ்டத்துல இருக்கிறது மட்டும்தானே உனக்கு தெரியும். ஆனா கூடிய சீக்கிரம் உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கு இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையே பிரகாசமானதாக மாறிவிடும் என் செல்லமே. இப்போது நீ சோர்ந்து போனாலும் என் அருளும் பார்வையும் உன்னை விட்டு எங்கேயும் போகாது. நீ தாங்கின கஷ்டத்தை அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கு மேலான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் தரப்போறேன். என்னை நம்பி நீ பொறுமையாக இருந்ததின் பலனாக உன் வாழ்க்கையில இப்போ எல்லா நன்மைகளும் வந்து சேரப்போகுது. உன் குழப்பத்தையும் கவலையையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை வரவழைக்க போறேன். ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நீ நம்பிக்கையை விட்டுற வேணாம். கண்டிப்பா உன்னை தலை நிமிர வைத்து சந்தோஷமாக வாழ வைப்பேன் என் செல்லமே. இப்போ நீ இருட்டில் இருக்கிற மாதிரி உனக்கு தோன்றினாலும் இந்த இருட்டுக்கு பிறகுதான் உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீ நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த வராகியம்மா செஞ்சிருவேன். இப்போது உன் வாழ்க்கை பயணத்துல என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாம குழப்பமாக இருந்தாலும் நான் விடாம உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கைக்கு ஒளியாக மாறுவேன். இப்போது நீ அனுபவிக்கிற சோதனைகளும் வேதனைகளும் முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கை வெற்றி நிறைஞ்சதாக மாறப்போகுது என் செல்லமே. உன் மனசுல இருக்கக்கூடிய கசப்பான நினைவுகளையும் கண்ணீரையும் துடைத்தெறிந்து உனக்கு ஒரு நல்ல முடிவும் மாற்றமும் வரும்படி செய்ய போறேன். என்னால என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியலையேன்னு கவலைப்படாத. உனக்கு துணையாக நான் இருந்து நிச்சயம் உன்னை நிம்மதியா வாழ வைப்பேன். இப்போது எது உன்னை விட்டு விலகி போனாலும் இந்த வராகியம்மா உன்னை விட்டுட்டு எங்கேயும் விலக மாட்டேன். நீ எப்போ நிம்மதியா சிரிப்பன்னு அந்த நாளை எழுதி வச்சுட்டு அதை நீ எதிர்கொள்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் சொன்ன நல்லது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையவே நீ ஜெயிச்சு சந்தோஷமாக வாழுவாய் என் செல்லமே.
இப்போது நீ அமைதியாக மௌனமாக இருந்தாலும் இந்த வராகி அம்மா அனைத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கே தெரியாம உனக்கான வெற்றி கதவுகளை நான் அமைதியாக திறந்து வச்சிருக்கேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையே புதுசாக மாறும். இப்போதே நீ சந்திக்கிற கஷ்டம் நஷ்டம் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீ நம்பிக்கையை விடாம இருந்தீனா நானும் உன்னை கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையவே நான் அழகாக மாற்றி காட்டுவேன் என் செல்லமே. இப்போ உன் மனசுல அமைதி இல்லையே, ஆனந்தமும் இல்லை, கஷ்டமும் பிரச்சனையும் கவலைகளும் மட்டும்தான் உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் இது நிரந்தரமாக நிலைத்திருக்க விடமாட்டேன். கூடிய சீக்கிரம் அமைதியும் ஆனந்தமும் திரும்பி வரும்படி செய்கிறேன். நீ முழு மனசோட என்னை நம்புனீனா உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் அமைச்சு தருவேன். இப்போது ஏமாற்றத்தோடு வாழ்க்கையை நொந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான நல்லதை செய்ய போறேன். நம்பிக்கையும் உழைப்பும் கொண்ட உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போது நீ சோகத்தில் இருந்தாலும் சோர்ந்து போயிருந்தாலும் இந்த வராகி அம்மா பேரை சொல்லிட்டீனா எல்லாமே சரியாகும் என் செல்லமே. சோகமும் சோர்வும் உன்னை எதுவும் செய்யாத அளவுக்கு உனக்கு சுகமும் சந்தோஷமுமான வாழ்க்கையை நான் தரப்போறேன். உன்னுடைய கவலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒருபோதும் இப்படியே நீ கவலைப்படும்படியோ கஷ்டப்படும்படியோ இந்த வராகி அம்மா விட்டு வைக்க மாட்டேன். இப்போதிலிருந்து உன்னை பலமுள்ள தைரியமுள்ள துணிச்சலான ஆளாக மாற்ற போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ கீழே விழுந்தது உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ மேலே எழுந்து உயர்ந்து ஜெயிக்க போற. நீ நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கு ஒளியாகவும் வழியாகவும் இந்த வராகி அம்மா நானே இருந்து நல்ல வழியை காட்டி உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன் என் செல்லமே. இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில ஒளி நிச்சயம் வரத்தான் போகுது. நீ நம்பிக்கையை மட்டும் விடாம இருந்தீனா என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிகள் மிக பெரிய அளவில் உன்னை வந்து சேரும். இப்போது உனக்கு எல்லாமே கஷ்டமா இருந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை நேசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ மண்ணில் விழுந்துதான் நினைச்சாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை மேலே எடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ அனுபவிச்ச கஷ்டம் எதுவும் வீண் போகாத அளவுக்கு என் அருளால உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. இப்போது தாழ்ந்து சோர்ந்து போயிருக்கிற உன்னை நான் இப்படியே துவண்டு போக விட்டுட மாட்டேன். நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையை தலைநிமிர வச்சு உனக்கான வெற்றிகளை மிகப்பெரிய அளவில் கொடுப்பேன். இப்போது நீ பலவீனமாக இருப்பதால் தான் உனக்கான வலிமையை அதிகப்படுத்தி வெற்றியை கொடுக்க ஓடி வந்தேன்.